Manikandaprabu OM NANTHI SITHAR, Dindigul மாவட்டம் கனலி வர்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இன்றைய நேரத்தில் ஒரு அற்புதமான காட்சி. யாம் எந்த ஒரு கள்ளக்கபடும் இல்லாமல் உண்மையாக இருக்கிறேன் என்று இறைவன் ஆசியோடு யாம் படுத்த உறங்கிய அந்த துண்டு தலைப்பாயாக கட்டியிருந்தேன். அது அவிழ்ந்து மயிலாக காட்சி கொடுத்து அது குஞ்சு மயிலாகவும் அதே போல ஒரு பெரிய மயிலாகவும் காட்சி கொடுக்கிறேன். இது எதற்கு சொல்கிறோம் என்றால், நேற்றைய தினம் யாம் படுத்து உறங்கிய போது வனத்துறையிலே மயில் அடிபட்டு அதை கொண்டு வந்தார்கள் என்று அந்த மருத்துவத்துறையிலே மாட்டாஸ்பத்திரி என்று உள்ளது. அங்கே பார்த்துவிட்டு அவர்கள் கொண்டு செல்லும் போதே அதற்காகவே இறைவன் இந்த நேரத்திலே இப்படி ஒரு காட்சி, அந்த குஞ்சு மயில் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று இறைவன் எண்ணி அதற்கு தேசிய பறவையாக கருதும் எங்களுடைய வன உயிரினங்கள் நலமாக இருக்க வேண்டும், அதை யாரும் துன்புறுத்தக்கூடாது என்று சொல்வதற்காகவே இறைவன் இந்த காட்சி. தாய்மண்ணே வணக்கம்.